இன்றைய தியானம். நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். நீதிமொழிகள் 15:28. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சாலமோன் ஞானி இந்த வசனத்திலே நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும் என்று சொல்லுகிறார். மனம் என்று சொன்னால் இருதயம், ஹார்ட். நம்முடைய இருதயம், நம்முடைய மனம் ஒரு காரியத்துக்கு பதில் கொடுக்க தீவிரிக்க கூடாது. இங்கு நாம் வாசிச்சோம், நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல என்ன செய்யுமா? யோசிக்கும் என்று நாம் வாசித்தோம். நீதிமொழிகள் 15:2 நாம் வாசிக்கிறோம், ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியினத்தை கக்கும். அப்ப ஞானிகளின் நாவு, அங்க வாசிச்சோம் இருதயம், மனம். இங்க ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும் என்று கர்த்தர் இந்த நீதிமொழிகளின் புத்தகத்தின் மூலமாய் நம்மோடு பேசுகிறார். நம்முடைய மனம், நம்முடைய நாவு. நீங்க நீதிமொழிகள் 16:23 வாசிச்சு பாருங்க. அங்கேயும் ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை யூட்டும், அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும். எவ்வளவு அழகாக அவர் எழுதியிருக்கிறார் பாருங்க பிரியமானவர்களே. நம் ஒவ்வொருவருடைய இருதயமும் இப்படி இருக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை தான் ஊட்டும், அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும். சாலமோன் ஞானியை குறித்து நீங்கள் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தை வாசிச்சிங்கன்னு சொன்னா அவனுடைய ஞானத்தை விளங்கி கொள்ள முடியும். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 23 முதல் 28 வரை உள்ள வசனத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் சாலமோனுடைய ஞானத்தை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். அதை வாசிக்கலாம். அப்பொழுது ராஜா, உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை, செத்தது உன் பிள்ளை என்று இவள் சொல்லுகிறாள். அப்படியல்ல, செத்தது உன் பிள்ளை, உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை என்று அவள் சொல்லுகிறாள் என்று சொல்லி, அதாவது வேசிகள் 2 பேர், 2 ஸ்திரீகள் ராஜா கிட்ட வராங்க. நீங்க 16ஆம் வசனத்திலிருந்து வாசிங்கன்னா புரிஞ்சிக்க முடியும்.
அவனுக்கு முன்பாக வந்து நிற்கிறாங்க. அவர்களில் ஒருத்தி சொல்றா, என் ஆண்டவனே, நானும் இந்த ஸ்திரியும் ஒரே வீட்டிலே குடியிருக்கிறோம். நான் இவளோட வீட்டில் இருக்கையில் ஆண் பிள்ளையை பெற்றேன். நான் பிள்ளை பெற்ற மூன்றாம் நாளிலே இந்த ஸ்திரியும், அந்த ரெண்டு ஸ்திரீகளும் பேசுறாங்க, ஆண் பிள்ளை பெற்றாள். நாங்கள் ஒருமித்திருந்தோம். எங்கள் இருவரையும் தவிர வீட்டுக்குள்ளே வேறு ஒருவரும் இல்லை. ராத்திரி தூக்கத்திலே இந்த ஸ்திரீ தன் பிள்ளையின் மேல் புரண்டு படுத்ததினால் அது செத்து போயிற்று. அப்பொழுது உமது அடியாள் நித்திரை பண்ணுகையில் இவள் நடு ஜாமத்தில் எழுந்து என் பக்கத்திலே கிடக்கிற என் பிள்ளையை எடுத்து தன் மார்பிலே கிடத்தி கொண்டு செத்த தன் பிள்ளையை எடுத்து என் மார்பிலே கிடத்தி விட்டாள். தொடர்ந்து நீங்க வசனத்தை படிச்சீங்கன்னு சொன்னா அவ வந்து ராஜா கிட்ட சொல்றா, எங்களுக்கு நீங்க எங்களுடைய நியாயத்தை நீங்க தீர்த்து வச்சு என் பிள்ளைய என்கிட்ட நீங்க வாங்கி கொடுக்கணும். அப்ப ராஜா கர்த்தருடைய ஞானத்தினால நிரப்பப்பட்டவன் என்பதை அவன் செயல்பட்ட விதத்திலிருந்து நம்ம விளங்கி கொள்ளலாம். அதுதான் 23ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். இப்ப 24ஆம் வசனத்துல அந்த ராஜா என்ன சொல்றான்? ஒரு பட்டயத்தை கொண்டு வாருங்கள் என்றார். அவர்கள் ஒரு பட்டயத்தை ராஜாவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளைய ரெண்டாக பிளந்து பாதிய இவளுக்கும் பாதிய அவளுக்கும், இந்த ரெண்டு வேசிகள்கிட்டையும் கொடுத்துருங்க அப்படிங்கிறான். உடனே என்ன நடக்குது பாருங்க, 26ஆம் வசனம். அப்பொழுது உயிரோடு இருக்கிற பிள்ளையின் தாய் தன் பிள்ளைக்காக அவள் குடல் துடித்ததினால் ராஜாவை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்ல வேண்டாம், அதை அவளுக்கே கொடுத்து விடும் என்றாள். மற்றவள், அது எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம், பிளந்து போடுங்கள் என்றாள். அப்பொழுது ராஜா, உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்லாமல் அவளுக்கு கொடுத்து விடுங்கள், அவளே அதின் தாய் என்றார். ராஜா தீர்த்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேட்டு கேள்விப்பட்ட உடனே என்ன செய்யறாங்க? நியாயம் விசாரிக்கிறதற்கு தேவன் அருளிய ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு ராஜாவுக்கு பயந்தார்கள், அவனுக்கு பயந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஞானத்தை எங்க எல்லாருக்கும் நீங்க தாங்கன்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம் பிரியமானவர்களே. அப்போஸ்தலனாகிய பேதுரு 1 பேதுரு 3:15 வசனத்தில் எழுதுகிறார், கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள், உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாய் இருங்கள். நம்ம கிட்ட யாராவது கொஸ்டின் பண்ணாங்கன்னா, நம்முடைய நம்பிக்கையை குறித்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா, விசாரிச்சாங்கன்னா, அவங்க யாவருக்கும் நம்ம சாந்தத்தோடு வணக்கத்தோடு உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, எங்களுக்கு அந்த ஞானம், எங்களுக்கு அந்த ஆயத்தம், எங்களுக்கு அந்த விவேகம், எங்களுக்கு அந்த புத்தி, எங்களுக்கு அறிவு தாருன்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் 15:28 நாங்கள் வாசித்தது போல, நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும். ஆண்டவரே, எங்கள் மனமும் எங்களுடைய நாவு, வாய், உதடு சாலமோன் ஞானி எழுதினது போல யோசிச்சு பதில் கொடுக்க, ஞானமாய் பதில் கொடுக்க ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யணுமாய் செபிக்கிறோம். அவன் எப்படியாய் காரியத்தை நிதானித்து செயல்படுத்தினார் என்று 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 23-28 வரை உள்ள வசனத்தை நாங்கள் வாசிச்சோம்ப்பா. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற எல்லாருக்கும், குறிப்பாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும், அதிலும் குறிப்பாய் ஸ்திரீகளாகி எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உங்க ஞானத்தை நீங்க தந்தருள வேணுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, விசேஷித்த ஞானத்தினால் எங்கள் வாய், எங்கள் நாவு, எங்கள் இருதயம் ஆட்கொள்ளப்படுவதாக. மெதுவான ஒரு பிரதியுத்தரம் நாங்கள் சொல்லணும் அப்பா. தயவு செய்து எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து வழிநடத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.